ஒருத்தர் மாற்று மதத்தில் பிறந்து அவர் அதுலேயே உண்மையாக இருந்து எல்லாம் தான தர்மங்களை செஞ்சு நன்மைகளை செஞ்சு அவர் நரகத்துக்கு போவார் எல்லாம் வணங்காதனால நரகத்துக்கு போவார்னா இது யாருடைய தப்பா அவருடைய தப்பா இல்லை அவர் சொர்க்கத்துக்கு தான் போகணும்னு எல்லாம் முடிவு பண்ணியிருந்தா அவர் ஏன் இஸ்லாமியாலாம் பிறக்க வைக்கக்கூடாது அவர் பிறந்துருந்தாக்கா அவர் அவரே சொர்க்கத்துக்கு போயிருப்பார்ல அப்படி இல்லைனாக்கா நான் மாற்று மதத்தில் பிறந்திருந்தாலும் அவருக்கு நல்ல அறிவை கொடுத்து பைபிள் குரானு ருக்வேதம் எஜுர்வேதம் சாமாதர்வன வேதத்தெல்லாம் படித்து அவருக்கு நல்ல ஞானத்தை கொடுத்துருந்தா அவர் தெரிஞ்சு வந்திருப்பார் இஸ்லாத்துக்கு அதையும் கொடுக்காமல் மாற்று மாதத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்காக அவர் நன்மை நன்மைகளை செஞ்சு நறுக்கு போவார்னா இது யாருடைய தவறு அதாவது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா விதி தொடர்பாக ஒரு கேள்வியை கேட்குறாங்க அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட் அதுதான் விதி தொடர்பாக செய்கிறாங்க ஒரு கேள்வியை கேட்குறாங்க இந்த கேள்வி வந்து எதனால் ஏற்படுதுன்னு சொன்னோம்னா இஸ்லாம் வந்து விதி தொடர்பாக எப்படி நம்ப சொல்கிறதோ அதை சரியாக புரிந்து கொண்டால் அவங்க கேட்ட கேள்விக்கு என்ன செஞ்சிடும் விடை வந்துவிடும் என்னென்னு சொன்னோம்னா பொதுவாக நாம் எல்லாமே நம்புகிறோம் எல்லாம் அல்லாஹ்வுடைய விதிப்படி தான் நடக்கு நம்முடைய பொதுவாக நம்பிக்கை குரானாக தான் சொல்லி காட்டுது நம்ம இஸ்லாத்தை நம்ப வேண்டிய அடிப்படையான நம்பிக்கைகளில் ஒன்று ஆமந்த பில்லாகி ஓ கத்துகி ஓ குத்துபிகி ஒரு சுலுகி ஆகி ஒரு கதிரி ஹைரிகி ஓ ஷர்ஹி மல்லாய் தாங்கலாம் அல்லாவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் அவனுடைய மலக்குமார்கள் வேதங்களையும் மறுமை நாளையும் நமக்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே அல்லாவுடைய விதிப்படி தான் ஏற்படுது அப்படின்னு நாம் நம்புவது இஸ்ராத்துடைய அடிப்படையாக நம்பிக்கைகளில் உண்டு இந்த நம்பிக்கைகளில் எந்த ஒன்றை ஒருவர் மறுத்தாலும் அவர் யார்தான் காஃபிர் இஸ்லாம் வந்து விதியை நம்ப சொல்லக்கூடிய அதே காலகட்டத்தில் வந்து அந்த விதியை எப்படி நம்ப வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு என்ன செஞ்சிருக்கு வரையறுத்து தந்திருக்கு அதை நாம் நம்பினோம் என்று சொன்னால் அது வந்து நாம தான் தப்பா விதியை வழங்கிறோமே தவிர இஸ்லாம் சொன்னது கிடையாது நவீர் நாயகம் செல்லாத விதியை நம்பக்கூடிய விஷயத்துல மனிதர்களுக்கு நாலு அளவுகோல சொல்றாங்க முதலாவது அளவுகள் என்னவென்று சொன்னால் இஹரிஸ் அலாமா என்ப உனக்கு எது நன்மையாக இருக்குமோ அதில் நீ ஆசைப்படு அப்படின்னு இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது முதல் விஷயத்தில் விதிப்படி தான் எல்லா நடக்கும் நம்ம நம்பணும் அதே நேரத்தில் எந்த ஒன்றும் நடப்பதற்கு முன்பாக நம்முடைய அறிவை கொண்டு எது சரியானது எது பயனுள்ளது என்று மனிதன் சிந்திக்க வேண்டும் என்று இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுது இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம் ரெண்டு பாதை இருக்கிறது ஒரு பாதை வந்து கற்கள் முக்கள் கண்ணாடி கொள்ளக்காரங்க விச ஜந்துக்க இதெல்லாம் நிறைஞ்ச பாதை இன்னொரு பாதை பாதுகாப்பான ஒரு சாலைன்னு வச்சுக்கிடுங்க இப்போ நம்ம அறிவு பிரகாரம் நம்ம எந்த சாலையில் போகணும்னு சொல்லுவோம் எந்த சாலை வந்து சரியான சாலையோ பாதுகாப்பான சாலையோ அதில் தான் நம்ம என்ன செய்ய வேண்டும் போகணும்னு சொல்லுவோம் இல்லை இல்லை எனக்கு தான் நடக்கும் விதி என்னன்னு நடந்த பிறகு தான் சொல்ல முடியும் ஒன்று விதி என்ன என்பது தான் சொல்ல முடியும் நடந்த பிறகு தான் என்ன செய்ய முடியும் சொல்ல முடியும் நடப்பதற்கு முன்பாக உனக்கு இஸ்லாம் ஆசைப்படும் செய்ய சொல்லுது அப்ப நடக்கிறதுக்கு முன்னாடி நன்மையானது எது எந்த பாதிப்பு இல்லாத ரூட்ல தான் நன்மையானது ஓலான் நான் முள்ளு கிடக்குது கல்லு கிடக்குது இறைவன் விதிப்படி தான் சொல்லி அவர் போனான்னு வச்சுக்கிடுங்க இவர் தனக்கு தானே தேடிக் கொண்டாரே தவிர இவர் எதன் மீது பழி போடக்கூடாது நான் செஞ்ச செய்ய மீது பழி போடக்கூடாது மதுமை நாளில் வந்து இந்த உலகத்துல இணை வைத்த மக்கள் எல்லாம் அல்லாட்ட போய் சொல்லுவாங்க அதாவது லவ் யஷா அல்லா நாடி இருந்தால் நாங்களும் எங்கள் முன்னோர்களும் இணை வைத்திருக்க மாட்டார்கள் இந்த சகோதரர் கேட்டாரா இல்லைங்களா இதே கேள்வியை வந்து நபியன் நாயன் காலத்துல கேட்டாங்க சகோதரர் சுலைமான் விளங்கிறதுக்கான கேட்டிருக்காரு அவங்க எந்த கோணத்துல கேட்டா அல்லாஹ் ஆயிடும் ஆனா விளங்கறதுக்கான கேட்டிருப்பாங்க நம்ம நம்புறோம் ஆனால் இதே கேள்வி யாராவது கேட்கப்பட்ட கேள்வி மக்கா முஷிருக்கின்றால் கேட்கப்பட்ட கேள்வி என்ன கேட்டாங்க என்ன சொன்னாங்கன்னா அல்லாஹ் நாடி இருந்தா மதுமையில சொல்லுவாங்களாம் அல்லது இந்த உலகத்துல அவங்க சொன்னாங்க அல்லாஹ் நாடி இருந்தா நாங்களும் எங்க முன்னோர் செஞ்சிருக்க மாட்டோம் இணை வைத்திருக்க மாட்டோம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க அவங்க சொன்னாங்க ஆனா அல்லாஹ் அபுல் ஆலமீன் இந்த மாதிரி பேசுறது குஃபுருங்கலாம் ஒருத வந்து ஒரு தப்புல இருக்கிறாங்க வச்சுக்கிடுங்க தான் செய்வது சரியா தவறா என்று சிந்தித்து அதுல இருந்து அறிவை கொண்டு விடுபடாமல் தவறில் நீடித்து கொண்டே விதியின் மீது பழி போட்டால் அவன் காஃபி இப்போ தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு தண்ணி அடிக்கிற போய் தண்ணி அடிக்க பாவம் அது குடும்பத்துக்கு நாசம் சமுதாயத்துக்கு நாசம் உடலுக்கு நாசம் எல்லாம் சொல்லும் போது அந்த பாவத்துல விடுபடணும் எதை கொண்டு விடுபடணும் விடுபட அறிவை கொண்டு அவன் செய்யணும் விடுபடணும் அல்லா நாளுதான் என்னென்ன செய்வான் தண்ணி அடிக்கிறத விட்டு அல்லா என் உள்ளத்தை மாத்துவான் அப்படி பேசுறா வச்சுக்கணுங்க அவன் யாருதான் ஏன்னு சொன்னோம்னா எந்த ஒரு விஷயத்தையும் எது சரி எது தவறு என்பதை அறிவை கொண்டு சிந்திப்பது வேண்டும் என்று தான் மார்க்கம் என்ன செய்து முதல்ல சுட்டிக்காட்டு நீ வந்து நடந்த பிறகுதான் அது விதி நடக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அறிவை கொண்டு சிந்தித்துப்பார் இந்த உலகத்துல பல மதங்கள் இருக்குது பல மார்க்கங்கள் இருக்குது பல கொள்கைகள் இருக்குது இஸ்லாம் வந்து எல்லா மனுஷனுக்குமே சிந்திக்கக்கூடிய அறிவை கொடுத்துருக்குது ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு படைப்பினத்தை கும்பிடுறாரு ஒரு படைப்பினம் ஏதோ ஒரு கல்லையோ ஒரு பொருளையோ ஏதோ ஒரு படைப்பினத்தை நினைச்சு கும்பிடுறாரு படைப்பினத்துக்கு வந்து நமக்கு கடவுளை போன்று அல்லாவை போன்று உதவி செய்யக்கூடிய சக்தியோ உதவி செய்யக்கூடிய ஆற்றலோ அது நம்முடைய துன்பத்தை நீக்கக்கூடிய ஆற்றலோ நமக்கு நல்லதை தரக்கூடிய ஆற்றலோ படைப்படத்துக்கு இருக்குதா நம்ம அருமையை சொல்லுது படைப்படத்துக்கு என்ன செய்யாது கிடையாது அப்படி இருக்குன்னு வச்சுக்கணுங்க அந்த படைப்பை நமக்கு என்ன செஞ்சுருக்கணும் உதவி செய்யணும் நம்முடைய கஷ்டத்தை நீக்கணும் அப்போ எந்த ஒரு படைப்பிடங்களும் நமக்கு வந்து இறைவனை போன்று எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் நம்முடைய துவாக்களை செவியேற்பதோ நம்முடைய கஷ்டங்களை செவிய நீக்கக்கூடிய ஆற்றலோ எந்த ஒரு படைப்பினத்துக்கும் இல்லை என்பது மனுஷனே நல்ல என்ன செஞ்சுருக்கிறான் தெரிஞ்சு வச்சிருக்கிறான் தெரியுது தெரியுதுல நான் வந்து இந்த போய் சாப்பாடு கேட்க மாட்டேன் இது வந்து ஒரு சாதாரண ஒரு சீப்பு தான் இது வந்து எனக்கு என்ன செய்ய முடியாது ஒண்ணும் பண்ண முடியும் நல்லா தெரியுது இல்லை இதே சீப்பை வந்து நான் ஒரு உருவமா படைச்சு வச்சோடனே அதுக்கு நான் சொன்னதை கேட்குது நான் சொன்னதை பார்க்குது அது எனக்கு எல்லா உதவியும் சேர்ந்து அது யாருடைய அறிவுதல உள்ள குறை மனித குறை இது வந்து இஸ்லாம் எந்த படைப்பினங்களும் நமக்கு வந்து இறைவனை போன்று உதவி செய்ய முடியாது படைப்பினங்களுக்கு கடவுளாக கூடிய தகுதி இல்லை என்பதை தெல்ல தெளிவான சான்றுகளை இஸ்லாம் சொல்லுது இஸ்லாத்தை விடுங்க மனித அறிவே அதை என்ன செய்யும் சொல்லும் மனித அறிவே அதை என்ன செய்ய சொல்லு எந்த மனித அறிவை வச்சு அதாவது தங்களுடைய மனித அறிவை வச்சு படைப்பினங்கள் வந்து கடவுளை போன்று கஷ்டத்தை நீக்கும் இறைவனை உதவி செய்ய நிரூபித்து காட்ட முடியுமா நிரூபித்து காட்ட முடியாது அப்போ படைப்பினங்களால் முடியாது என்பது கண்ணால் பாத்திரம் தெரிந்து கொள்கிறோம் கடவுள் என்பவன் எந்த ஒரு படைப்பாகவும் இருக்க முடியாது அறிவு சொல்லக்கூடிய விஷயம் அப்போ கடவுள் என்பவன் யாருக்கும் பிறந்திருக்க முடியாது என்பது அறிவு சொல்லக்கூடிய விஷயம் கடவுள் என்பவனுக்கு தாய் இருக்க முடியாது தாய் இருந்தால் அந்த கடவுளை விட தாய் வந்து பலமிக்க கடவுளையே பெற்றெடுத்த தாய் எப்படி இருப்பா கடவுளுக்கு தாய் எப்படி இருப்பா கடவுளை விட பலமானவளா இருப்பார் சிந்திக்கிறதுக்கு பெரிய வேத அறிவு தேவை கிடையாது கடவுள் ஒரு நம்ம சொல்ல நம்மை விட உயர்ந்தவன் கடவுள் எல்லாவற்றும் ஆற்றல் பெற்றவன் கடவுள் அப்படின்னு சொன்னோம்னா நாம எந்த படைப்பினத்தையும் என்ன செய்ய முடியாது கடவுளாக்க முடியாது இது புறாண படிக்க வேண்டியது இல்ல எஜூரு சாம அதனால் எந்த ஒன்றையும் படிக்க வேண்டியது இல்லை நம்ம அறிவு வந்து சிந்திச்சு நமக்கு தெளிவா என்ன செய்யும் தெரியும் நாம ஒருவனை கடவுளாக இருக்க வேண்டும் என்றால் எந்த படைப்பினத்துக்கும் அந்த தகுதி இல்லை என்பதை நம்முடைய அறிவு என்ன செஞ்சிடும் தெளிவாக சொல்லிடும் கடவுள் வந்து தூங்கக்கூடியவனா இருக்க முடியாது கடவுள் அவன் யாரு கிடையாது கடவுள் கிடையாது கடவுள் வந்து ஒவ்வொரு வினாடியை லட்சமாக பங்கு வைத்தான் கோடியாக பங்கு வைத்தான் அந்த நேரத்திலும் அவன் உயிரோடு இருக்க வேண்டும் கடவுள் என்பவன் எங்கிருந்து அழைத்தாலும் கேட்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் கடவுள் என்பவன் எங்கிருந்து அழைத்தாலும் பார்க்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் கடவுள் என்பவன் வானம் பூமி எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் இப்படி எல்லா குறைகளை விட்டு கடவுள் அப்பாற்பட்டவனாக இருக்க வேண்டும் இப்படி ஒரு மனித அறிவை கொண்டு வந்து சிந்தித்தாலே அவன் கடவுளாக எடுத்துக்கொள்ள வேண்டிய எல்லா தகுதியும் யாருக்கு மட்டும்தான் இருக்குது ஒத்துக்கொள்வாங்க அல்லாக்கு மனவர் எந்த இந்த உலகம் சொல்லக்கூடிய கொள்கைகள்லையும் கடவுளாக இருக்கக்கூடிய தகுதி கடவுள் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இஸ்லாம் சொல்லக்கூடிய அல்லாஹை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்று என்ன செய்யலாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம் அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் என்பதற்கு திருக்குறான் வந்து கியாம்பத்தி நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமாக இஸ்லாம் செஞ்சிருக்கு தந்திருக்கு அப்ப மனித அறிவை கொண்டு எந்த ஒன்றையும் நடப்பதற்கு முன்பாக எது சரி என்பதை அறிவை கொண்டுதான் தீர்மானிக்க வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை வந்து ஒரு மாப்பிள்ளை எல்லா விதிப்படி குடிக்காதான் கொள்ளக்காரன் கஞ்சா காரணம் போய் கட்டி கொடுக்க முடியுமா மாப்பிள்ளை பார்த்தா மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா நல்ல குடும்பத்தை காப்பாற்றுவாரா படிச்சிருக்காரா நல்ல அகலாக்கு இருக்காரா தொழுகை இருக்கிறாரா ஒரு பொண்ணு பார்த்தா அப்படித்தான் செய்வோம் நம்ம அறிவை கொண்டு நாம் தீர்மானித்து நம்ம சரியாக இருந்தால் அதுக்கு பதகை என்ன அடுத்து வர்றேன் நம்ம அறிவு முதல்ல இஸ்லாம் என்ன சொல்லுது அறிவை கொண்டு தான் தீர்மானிக்க வேணும் ஒரு பாவத்தில் இருந்து விடுபடாமல் இருப்பதற்கு எவன் விதியை காரணம் காட்டுகிறானோ அவன் காஃபின்னு குரான் தெளிவாக சொல்லுது அல்லாஹ் அப்புதான மீன் திருமறை குரானில் வந்து அல்லாஹ் சொன்னால் நீங்கள் வந்து உங்களுக்கு அல்லா தந்த செல்வத்திலிருந்து ஏழைகளுக்கு என்ன செய்யுங்க தர்மம் செய்யுங்க அப்படின்னு அல்லா சொன்னான் அல்லாஹ் சொன்னவுன குரான்ல வந்து குரான் சொல்லி காட்டுது முத்துழியுமுனா மல்ல யஷா அல்லாஹ் வத்தான அல்லாஹ் நீ உணவளிக்க கூடிய நீங்க சொல்றீங்க அல்லாஹ் உணவளிக்க நாடியவங்கள் நாங்களே உணவளிக்க வேண்டும் அப்படின்னு செஞ்சாங்க கேள்வி கேட்டாங்க இது முட்டாள்தனமான ஒரு கேள்வி ஏன்னு சொன்னால் அல்லாஹ் உணவளிப்புன்னு சொன்னால் அவன் எப்படியெல்லாம் உணவளிக்க சொல்கிறானோ அப்படி தான் அவன் உணவளிப்பான் என்ன செய்வான் அவன் நேரடியாக நமக்கு உணவு தருவான் வானத்தன் மலை இறைக்கி நமக்கு உணவு அல்லா தருவான் அல்லாஹ் செய்வான் நமக்கு ஒரு படைப்பினங்கள் மூலமாக உதவியை கொண்டு வந்து சேர்ப்பான் நம்ம வீட்டுக்கு போறோம் ஒரு கணவர் வீட்டுக்கு போறாரு ஆக்கி வச்சிருக்காங்க ஆக்கி இவருக்கு கிடைக்க வேண்டும் யார் நாடி இருக்கிறான் அல்லா நாடி இருக்கிறான் அப்ப படைப்பினங்கள் வந்து அல்லாஹ் மீன் அவனுடைய உதவியை நேரடியாகவும் தருவான் தன்னுடைய படைப்பினங்கள் மூலமாகவும் அல்லா செய்வான் தருவான் என்பது குரான் சொல்லக்கூடிய அடிப்படை அப்போ நாம ஒருவருக்கு உதவி செய்து அல்லாவுடைய உதவி அல்லா நமக்கு என்ன செய்யும் மருமையினால கூலியை தருவான் நன்மையை தருவான் குரான் என்ன சொல்லுது இவன் என்ன செஞ்சான் ரிசுக்கு வளர்ந்தோம் அல்லா தானே அப்போ அந்த அல்லாவுக்கு கொடுக்க வேண்டிய நாங்களுக்கு தர்மம் செய்யணும் என்ன செய்தான் இஸ்லாம் எப்படி எல்லாம் சொல்கிறதோ அந்த அடிப்படையெல்லாம் மறுப்பதற்கு இப்படி ஒரு முட்டாள்தரமான கேள்வி என்ன செஞ்சாங்க கேட்டாங்க அதே மாதிரி காஃபிர்கள் கேட்டாங்க அதாவது மை யுகில் வகிய தமீன் நம்முடைய எலும்புகள் எல்லாம் மக்கி போன பிறகு அதை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவோம் யான்னு கேட்டாங்க அப்போ அல்லா சொன்னால் பதில் என்ன செய்யறான் சிந்திக்க மாட்டேங்கிறான் அல்லா கேட்குறான் அல்லா தான் செய்ய மதுக்கூறா மனிதனுக்கு ஒரு காலம் இருந்தது அந்த காலத்துன்னு என்னவா இருந்த உனக்கு வயசு நாற்பதுன்னா நாற்பத்தோரு வருஷத்துக்குனா நீ யார் சொல்லு நாற்பத்தோரு வருஷத்துக்குனா நீ யார் எவனா சொல்ல முடியுமா எனக்கு வயசு நாற்பத்தி ஒன்று வச்சுக்கிடுங்க நாப்பத்தி என் தாயுடைய வயத்துல நான் உண்டாவதுனா நான் யார் நான் ஒன்றுமே கிடையாது அப்போ ஒண்ணுமே இல்லாம இருந்த ஒன்றை வந்து இறைவன் வந்து ஒரு விந்து துளியாக்கி அதை கருமுட்டையாக்கி அதை கருவாக்கி அதுக்கு எலும்புகளை போர்த்தி அல்லாத தாயுடைய வயத்துல வளர வச்சு உனக்கு குழந்தையா வெளியே கொண்டு வந்து உன்னை படிப்படியாக டப்பு வந்து வளர்த்திருக்கலையா ஒண்ணுமே இல்லாம ஒன்னை படைத்த இறைவனுக்கு நீ அறிஞ்சு போனப்பறம் உண்டாக்குற கஷ்டமா நல்லா கேட்கறான் அன்பு அசத்து உங்களை படைக்கிறது கஷ்டமா வானத்தை படிக்கிற கஷ்டமா எல்லாம் கேட்குறான் மனுஷனை படைக்கிறது கஷ்டமா வானத்தை படைக்கிற கஷ்டமா செஞ்சு பார்த்தா வானத்தை படைக்கிறது ரொம்ப கஷ்டம் அந்த வானத்தையே அல்லனு என்ன அஃப சம்ககா இப்போ சௌவாக வாகதஷ லைலகா வகரஜல் உகாக அவனுடைய முகடுகளை உயர்த்தி அதை சீராக்கி அவனுடைய இரவை வந்து சூட வைத்து முற்பகையை வெளிப்படுத்தி தப்பும் செஞ்சுருக்கான் ஒண்ணும் வெளியே கொண்டு வந்து பெரிய கஷ்டமா மை யுகையில் இல்லாமல் உகையது நாம் எறும்புகளாக மக்கி போன பிறகு நம்ம மீண்டும் உயிர் பத்து எழுப்பவன் யாருன்னு மனதை கடிக்கணும்னா கூ யுகிகள் அன்ஷகா உன்னை முதன் முதலாக எவன் படைத்தானோ ஒண்ணுமே இல்லாத அல்பமான துளியிலிருந்து உன்னை படைத்த ரொம்பக்கு உன்னை மீண்டும் படைப்பது என்ன கிடையாது பெரிய ஒரு விஷயம் கிடையாது வேதங்களை படிக்கணும் எல்லாத்தையும் கரைச்சு குடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை அறிவு கொண்டு சிந்திச்சாலே என்ன செய்யலாம் நம்ம வழியே பெற முடியும் ரெண்டாவது நடந்த பிறகுதான் விதி நடக்கிறதுக்கு முன்னாடி அறிவு கொண்டு என்ன செய்ய சிந்திக்கணும் ரெண்டாவது அல்லாட்ட உதவி தேடு இப்போ நாம் என்ன செய்யறோம் ஒரு தொழில் தொடங்க போகிறோம் தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன தொழில் பண்ண போறோம் அது எந்த இடத்துல வைக்கலாம் சரியான தொழிலாக இருக்குமா மார்க்வம் வந்து ஹலாமான தொழிலா ஹலாலா இதை எல்லாம் பார்த்து அறிவை கொண்டு சிந்திச்சு இது சரியாக இருந்த தொழிலை துவங்கிடும் தொழில் துவங்கின பிறகு இஸ்லாம் என்ன சொல்வது அல்லாட்ட உதவி தெரியாதுல்லாம் நான் தொழிலை துவங்கி நீ எனக்கு உதவி செய் மூணாவது வலா தங்க நீ வந்து இயலாமல் ஆகிவிடாது ஒரு தொழிலை துவங்கின பிறகு அல்லாட்ட உதவி தெரிஞ்ச பிறகு உழைக்கும் ஒரு பரிச்சல ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும் வச்சுக்கோங்க பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பாடங்களை நல்லா கவனிக்கணும் அல்லாட்ட உதவி தரணும் அல்லாட்ட உதவி வச்சு புக்க முடிவு மார்க் எடுக்க முடியுமா எடுக்க முடியாது அந்த பாடங்களை என்ன செய்யணும் சோர்வு இல்லாம படிக்கணும் ஏதோ ஒவ்வொரு எல்லாம் உட்கார்ந்து என்ன செய்யணும் பாடங்களை படிக்கணும் இந்த மூன்றையும் நம்ம செஞ்சிட்டோம் மூன்றையும் செஞ்ச பிறகு சில நேரங்கள்ல நம்ம நினைச்சதுக்கு மாற்றமா நடக்கலாம் நல்லா படிச்சு பரிச்சை எழுதியிருப்போம் செஞ்சிருப்போம் பரிச்சு எழுத ஏதாவது தளபதி ஏதாவது வந்து சரியாக எழுத முடியாமல் போயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க ஃபைலா போய்ட்டோம் நடந்து முடிஞ்ச பிறகு விதியின் நம்பு நடந்து முடிஞ்ச பிறகு விதியின் நம்பு ஃபைன் அசாபக செய் உனக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகிவிட்டால் அப்படி நடந்தால் இப்படியா இருக்கும் இப்படி நடந்தால் அப்படி இருக்கும் நடந்த பிறகு பேசாது இது எல்லாம் எப்போ பேசணும் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் கொண்டு யோசிக்கணும் அப்போ நமக்கு ஒரு நடக்கிறோம் ஒரு ரோட்ல போறோம் போட்டுக்கிட்டோம் கரெக்டாக பிரேக் பிடிக்கிற வண்டியில் போறோம் சரியான வேகத்துல போறோம் கரெக்டாக எல்லாம் மேலே போறோம் கை கால் முடிஞ்சுன்னு வச்சுக்கிடுங்க இது அல்லா ஒரு விதி நடந்தோம் இதுக்கு மேல இந்த உலகத்துல யார் என்ன சொல்ல முடியும் நான் கேட்குறேன் இந்த உலகத்துல வந்து குழந்தை கரெக்டாக போகிறான் கரெக்டாக போகும்போது இன்னொருவன் செய்த தவறினால் அவனுக்கு வந்து பாதிப்பு உண்டாயின்னு வச்சுக்கிடுங்க இவன் வந்து இது இறைவன் மட்டும்தான் அவனுக்கு வந்து விடுபட முடியும் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த அடிப்படையை விட வேற எந்த அடிப்படையும் எந்த நாத்தியவாதியும் யாரும் என்ன சொல்லிவிட முடியாது அவங்க தன்னம்பிக்கை எடுக்க கூடாது இருப்பாங்க அந்த தன்னம்பிக்கையை தான் நம்ம என்ன சொல்றோம் அல்லாஹ்னு நம்பிக்கை வைக்கிறோம் அல்லாஹன் வைக்க நம்பிக்கையை விட பெரிய நம்பிக்கை என்ன இருக்குது இறைவன் நம்ம உதவி செய்வான் இறை நம்பிக்கையை தான் அவனை மீண்டும் வெளிச்சி பெற வைக்கும் இஸ்லாம் வந்து அந்த குருட்டா போக்கில் வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு விதியை நம்ம இஸ்லாம் சொல்லலை அதே நேரத்தில் நமக்கு சொர்க்கமாக நரகமானது எப்போ தெரியும் ஆகத்துல தான் தெரியும் இந்த உலகத்தில் நம்ம நடக்கக்கூடிய பாதிப்பு இந்த உலகத்தில் தெரிஞ்சிடும் நம்ம அல்லாவுடைய விதியை நம்பிட்டு போயிடுவோம் சொர்க்கமாக நரகமாக எப்போ தெரியும் ஆகத்துல தெரியும் அப்போ நம்ம சொர்க்கமாக நரகமானு நம்ம போகிறதுக்கு இந்த உலகத்தை என்ன செய்யணும் நீ சொர்க்கத்தை போகணும்னு ஆசைப்படுற நரகத்தை இஸ்லாம் சொல்ல நம்பிக்கை சரிதான் அப்படின்னு நம்புனா ஒருதன் வந்து அதெல்லாம் இஸ்லாம் சொல்ல பொய்யுங்க இஸ்லாம் நரகம்லாம் எல்லாம் நீ எதுக்கு இந்த கேள்வி கேட்குற இஸ்லாம் பொய் ஒருத்தன் வந்து என்ன செய்யறான் சுடுகாட்டில் பேய் இல்லைங்கிறான் பேய் இல்லைன்னு சொன்னா வச்சுக்கிடுங்க அவன் சுடுகாட்டில் போய் தூங்குறதுக்கு பயப்படலாமா பேய் இருக்குன்னு நம்புறான் வச்சுக்கான் அவன் பயனியாண்ட பயப்படுற பேய் வந்து தாக்கிரும்ங்கிறான் அவன் உண்மை நம்புறான் ஒருத்தன் என்ன செய்யறான் பேய் இல்லை நம்புறான் அவன் பேய் இருக்குன்னு நம்புற உண்டு போய் ஓம் பேய் என்ன மட்டும் ஏன் தாக்குதுன்னு கேள்வி கேட்டா அவன் நம்புறான் நீ என்ன செய்யல நம்ப நம்பத நீ நம்பவே கவலைப்படுற அந்த பேய் இருக்கு நம்பவே இல்லை உடனே பேய் இருக்கு நம்ம அந்த பேய் வந்து அடிச்சிடும் தன்னை சாப்பிட்டு அப்படின்னு நம்புறான்னு வச்சுக்கலங்கிறவன் போய் உன் பேய் என்ன கொன்றுமா அது என்ன உன் பேய் என்ன வந்து கொல்ல வருது கேட்டா நீ நம்புனா அதை நம்பிட்டு போ நம்பிட்டு நீ அப்படி கேள்வி கேளு கேளு நம்பதான வச்சிருக்கேன் அதான் நீ நம்பிட்டு நீ பொய்யன்னு சொன்ன பிறகு அது என்ன கடவுள் என்னதுக்கு நரகத்துக்கு போறாரு நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுற நீ பொய்யின்னு சொன்னா எனக்கு கவலைப்படுற எவன் வந்து அதுக்கு பயப்படுறானோ அவன் தான் என்ன செய்யணும் கவலைப்படணும் இப்போ நம்ம கவலைப்படுற நரகத்துக்கு போய் விடுங்க நம்ம ஏன் கவலைப்படுறோம் நாம அதை உண்மை நம்புறோம் அந்த நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு பயப்படுறோம் நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம் இவங்க நம்பவே இல்லை ஒரு சாரா நம்பவே இதை வச்சுக்கணும் சொர்க்கம் நரகம்னா பொய்யின்னாச்சு அது என்ன உங்க அல்ல என்ன எங்களுக்கு நிறைய பேர் போறான்னு கேட்டா அந்த கேள்வி கேள்வி உனக்கு என்ன நியாயம் இருக்குன்னு கேட்க நியாயம் வேணும் இல்ல நம்பாத ஒருத்தன் வந்து அதை கேட்க அப்படி ஒண்ணு பொய்யின்னு சொன்ன பிறகு இப்போ வந்து ஒரு ஆளு கடவுள் இருக்குங்கிறாரு ஒரு ஆளு கடவுள் இல்லங்கிறாரு கடவுள் இருக்குது இல்லைன்னு சொல்லி வாதம் ரெண்டு பேர் கடவுளை பத்தி நினைக்கிறாங்க ஒரு ஆளு ஒரு பொருளை கடவுளுங்கிறார் இன்னொரு ஆள் என்ன செய்யறாரு இன்னொரு பொருளை கடவுளுங்கிறாரு அவங்களுக்குள்ள எது உண்மையான கடவுள் என்ன செய்யலாம் வாதம் வரலாம் ஒரு ஆளு கடவுளே இல்லைங்கிறாரு இவர் வந்து அல்லா கடவுளா இயேசு கடவுளா அவங்கள வாதத்துக்குள்ள போகலாமா ஒரு ஆளு கடவுளே இல்லைங்கிறாரு இப்போ ஒரு ஆள் அல்லாஹ் இறைவன் தானே உண்மையான கடவுள் ஒரு ஆள் இயேசு தான் உண்மையான கடவுள் ரெண்டு பேரும் வாதம் பண்ணா வச்சிருக்கேன் அது ஒரு லாஜிக் இருக்கு ஒரு ஆள் கடவுளே இல்லைங்கிறார் இவர் போய் நான் வந்து அல்லா கடவுள இயேசு கடவுளான வாதத்துக்கு வர சொன்னா நீதான இப்போ கடவுளே இல்லைங்கிற நீ இது இப்படிப்பா வாதம் பண்ணுவ நீ ரெண்டு ரெண்டு பேரையுமே நீ இல்லைன்னு சொல்லணும் அப்போ சொற்கன நம்பிக்கையே எனக்கு இல்லை நம்பிக்கையே இல்லைன்னு சொன்ன பிறகு என்ன இதுக்கு அல்லா வந்து நரகத்தில் போகிறான் கேள்வி கேட்டால் நீ நம்பிட்டு வந்து கேள்வி கேளு நான் நம்புறேன் நம்புறன்னு சொன்னா சொர்க்கத்துக்கு சொர்க்கம் நடக்குது எப்படி தீர்மானிக்கப்படும் மறுமையை தீர்மானிக்கப்படும் மறுமையை தீர்மானிக்கப்படுறது முன்னாடி இந்த உலகத்தில் இஸ்லாம் எப்படி நடக்குன்னு சொல்லுது நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணுமா சகாபாக்கள் கேட்க அல்லாஹ் தோதலே அல்லாத சொர்க்க எல்லாம் முடிவு பண்ணிட்டான்ல நாம எதுக்கு நல்ல இறங்கல் செய்யணும் அப்ப நம்பியான சொன்ன பதில் என்ன இல்லோ நீங்க நல்ல இறங்கல் செய்யுங்கள் குல்லும் எசமாம் குலிக்கல ஒவ்வொரு மனிதனும் அவன் எதற்காக படைக்கப்பட்டானோ அது அவனுக்கு லேசாக்கப்படும் இது இஸ்லாம் சொல்லக்கூடிய விதி விதியை நம்பும்போது நம்பிக்கை சொன்ன எல்லாத்தையும் நம்பணும் மறுமதி எனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னா அல்லா விதித்து விட்டா நம்புறதோட நல்ல தான் கிடைக்கும் இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது அப்ப நான் வரைக்கும் என்ன செய்யணும் நல்ல நம்புறவங்க ரங்கல் செய்யணும் அப்போ சொல்ல நான் வந்து நம்பவும் மாட்டேன் அல்ல ஏன் நரகத்தை என்ன போனேன் கேள்வி கேட்பா கேள்வி வந்து புதர்க்கமான கேள்வி அப்போ ஒன்று நம்பி விட்டால் நம்பிக்கைக்கு பிரகாரம் அந்த கேடு வராமல் இருப்பது என்ன செய்யணும் அதை செய்யணும் எவ்வளோ ஆன செய்கிறாரு ஒரு முள்ளு கல்லுலாம் கிடைக்கு இந்த ரோட்டில் போனால் எனக்கு எதுவுமே ஆகாது நம்புறாங்க வச்சுக்கிடுங்க நம்ம சொல்ல முள்ளு கல்லுலாம் கிடைக்குது நீ ரோட்டில் போனால் உனக்கு டயர் வந்து பஞ்சர் ஆகிரும் போகாதங்கிறோம் அப்படினு சரி அப்படிலாம் பஞ்சர் ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படிலாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு நீ என்ன என் டயர் பஞ்சர் ஆகும்னு சொல்லி கோவப்பட்டா அது லாஜிக் இல்லாத கேள்வி நம்ம வந்து முள்ளில் போனால் பஞ்சர் ஆகும் கல்லில் போனால் பஞ்சர் ஆகும் அப்படி நடக்காதுன்னு சொல்லிட்டு அது எப்படி என் டயர் பஞ்சர் ஆகும்னு சொல்கிறீங்கன்னு கேட்டா நீ பஞ்சர் ஆகும் நம்புனா சரியாக பாதையில் போ ஒரு நம்பிக்கையே இல்லைன்னு சொன்னோம்னா எங்க மாதிரி என்ன செய்யக்கூடாது கோவப்படக்கூடாது அப்ப சொர்க்கம் இருப்பது உண்மை நரகம் இருப்பது உண்மைன்னு வச்சுக்கிடுங்க எதுக்கு உங்க அல்லா வந்து கேட்டால் நம்பிட்டேன்னா கரெக்டா அல்லா சொற்கு சொன்னோம்னா நீ என்ன செய்யக்கூடாது அந்த கேள்வி என்ன செய்ய கூடாது மறுமையாக நடக்கும் போது அது உண்மையா பொய்யான்னு என்ன செஞ்சுக்கள் தீர்மானிச்சுக்கலாம் அதனால வந்து யாரெல்லாம் இதை நம்புகிறாங்களோ அவங்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது நீ வந்து இஸ்லாம் கொள்கையை தெளிவாக எடுத்து வச்சுட்டா இல்லையா யாரெல்லாம் கிணை வைக்காம அவனை வணங்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் அவங்கள நரகம் ஒரு ஆடு இந்துவா இருக்கிறாரு அவருக்கு அதை செய்தி இஸ்லாம் சொல்ல கேள்விப்படுறாரு அவர் நம்பாம இருக்க போதும் அவர் கொள்கையில் உறுதியாக இருக்காரு ஒரு கிறிஸ்தவர் இஸ்லாம் சொல்வதை பொய்யும் நினைக்கிறாரு அழுதான் அவர் உறுதியாக இருக்கிறார் அப்ப அவர் இஸ்லாம் சொல்வதை பொய்யின்னு நினைக்கும் போது அவர் என்ன என்ன கேள்வி கேட்கக்கூடாது அது என்ன இஸ்லாம் எங்களை தொகுதிக்கும் போது கேட்கக்கூடாது ஏன்னா உன்னுடைய பார்வையில் அது பொய் பொய் என்றால் நடக்காது நாங்கள் தான் மூட நம்பிக்கை சொந்தக்காரர்கள் அப்ப எங்களும் மூட நம்பிக்கை சொல்லிட்டு போகணுமே தவிர நம்பாத ஒருவன் எனக்கு அந்த விளைவு கிடைக்குமான்னு கேள்வி வைக்க தப்பு நம்பிவிட்டால் என்ன செய்ய வேண்டும் அந்த நம்பிக்கைக்கு சரியாக நடக்க வேண்டும் அப்ப முதல் ரெண்டு ஒண்ணு முடிவு பண்ணணும் ஒரு ஆளு இந்துவா இருக்கிறாரு ஒரு ஆள் கிறிஸ்தவரா இருக்கிறாரு அவரு இஸ்லாம் சொல்லக்கூடிய சொற்கள் மேல நம்புறாரா இல்லையா அவர் வந்து அது பொய்யுங்கிறாரு பொய்யுன்னு அதை பத்தி கவலைப்படாது உங்களுக்கு தான் நடக்காதுல்ல நடக்காத ஒண்ணுக்கு பொய்யான ஒண்ணுக்கு நீங்க இந்த உலகத்துல கேள்வி கேட்டுக்கிட்டு நடக்கிறோம் நம்புறோம் பாத்துக்கிடுவோம் அது உண்மை அப்படின்னு நம்புனோம்னா அந்த உண்மை உங்களுக்கு வந்து அந்த விளைவு ஏற்படாமல் இருப்பதற்கு இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதை என்ன செஞ்சுக்கிடுங்க சரியா நடந்துக்கிடுங்க இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய பதில் அதனால இதுல வந்து இறைவனை நாம் கோவித்துக் எந்த ஒரு விஷயம் கிடையாது யாரெல்லாம் வந்து இறைவன் சொன்னபடி நடந்து அவனுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது வந்து இறைவனுடைய விதி நம்பணும் இறைவன் சொன்னதுக்கு மாற்றமாக நடந்து அதனால் பாதிப்பு ஏற்பட்டால் அது அவன் தன்னைத்தானே நொந்து கொள்ள வேண்டுமே தவிர இறைவன் மீது பழி போடுவது என்ன கிடையாது அர்த்தம் கிடையாது குரான் ரெண்டா பிரித்து சொல்லுது என்ன சொல்லணும் அப்படிதான் படிச்சு பாருங்க ஏதாவது தரையிலும் கடலிலும் மனிதர்கள் செய்த பாவங்களினால் கேடு நடந்து விட்டது அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமா நாம நடந்து நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டா அந்த பாதிப்பு நம்மால் ஏற்பட்டதுதான் நாம அல்லா சொன்னபடி நடக்கிறோம் நடக்கிறோம் நமக்கு ஒரு பாதிப்பு இந்த உலகத்தில் நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது விதிப்படி அல்லா நம்ம சோதிக்கிறதுக்காக நடந்தது நம்ம அல்லா சொன்னது மாற்றமா நடந்து ஏற்பட்ட பாதிப்பு நம்ம அது ஏற்பட்டது அல்லா சொன்னபடி நடந்து நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது விதிப்படி நடந்தது மறுமையின பொறுத்த வரைக்கும் நாம் அல்லா சொன்னபடி இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்தால் கண்டிப்பாக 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 மறுமை என்ன சொற்காம் அதனால் அந்த விதி என்ன செய்யாது மாறாது அதனால் இதை இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த விதி அடிப்படையை வந்து தெளிவாக விளங்கி கொண்டால் இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக என்ன செஞ்சிடும் பதில் கிடைச்சிடும் அதுதான் அதற்குரிய பதில் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்